பொண்ணு பாக்க வா வாங்க ரெடியா இருக்காங்க இவங்க தான் பொண்ணு வேணுமா அப்படியே திரும்ப போ என்னதான் காட்டங்க பாப்போம் பொண்டை நல்லா இருக்கு இவங்க தான் வாங்க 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 உட்காருங்க முதல்ல பழத்து புடிங்க சொந்த வீடா வாடகை வீடுதா நாற்பது வருஷமா இங்கதான் இருக்கிறோம் அப்ப சொந்த ஆயிரம் இல்ல எனக்கு ஒரு பொண்ணு ரெண்டு புள்ள ஒரு பையன் விவசாயம் பாத்துக்கிறான் ஒரு பையன் எனக்கு உதவியா இருக்கா நீங்க என்ன பண்றீங்க சும்மா தான் இருக்கிற சும்மா இருக்கீங்களா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு உதவி தம்பி பண்றாரு இவருக்கு உதவியா இருக்கேன்

கண்டபடி வாய் கொடுப்பா பேசி கல்யாணத்தை நிறுத்திராதரா ஏன் கொழுப்பால் தான் அது நிக்கணும்னு இல்லை அதுவா நின்னுடும் டமாஸ் பேசுறான் இதுதான் என் பொண்ணு ஆஹா பொண்ணு பிரமாதமா இருக்கு வாசு அதிரி உதிரியா இருக்கு நிமிந்து பாருங்க நீ பார்த்தாலே நான் பார்த்தா மாதிரி தான் வேணாம் சொன்னா கல்லுடா இல்லாட்டி குடக்கம்பாடி குத்துவேன் அப்பா இந்த பொண்ணை ஒரு பஸ் முதலாளி ரெண்டு வருஷம் வச்சிருந்தான்பா இது செகண்ட் ஹேண்ட் வண்டி ஓ மை காட் காட் பிளஸ் யூ மை ஃபாதர் God bless you. பாவி பெத்த அப்பனையே அடி வாங்க வச்சுட்டியடா எனக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்க விடாம ஆக்கிட்டியடா பாவியே இந்த வயசுல உனக்கு ரெண்டாவது கல்யாணம் எதுக்குப்பா அதை எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும் இந்த நேரம் அந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருந்துச்சுன்னா மத்தியானம் கல்யாணம் இன்னைக்கு ராத்திரி முதலிறவு ஐயாயிரத்தி ஐநூறு நாளுக்கு பிறகு உனக்கு முதலையர் கேக்குதா இங்க ஒரு கை இருந்துச்சு எங்க காணாம் ஓ புள்ள இருக்கோ சட்டையை கரைச்சி பாக்கிட்டாங்க இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பு கிடையாது நான் தான் எல்லா வேலையும் செய்யணும் ஒரு வீட்டுக்கு ரெண்டாவது மாப்பிளனா அவ அந்த வீட்டு அடிமனு அர்த்தமா

அங்கிருந்து பாஸ்கர்னு உங்க குரல் கேட்ட உடனே பயந்து அவசரத்தில் ஒண்ணு இல்ல மாமா உங்களுக்கு உடம்பு சரியில்லை டாக்டர் சொன்ன மாதிரி உப்பு இல்லாம பத்தியமா டிஃபன் பண்ணி வச்சிருந்தேன் அதை சின்ன மாப்பிள்ள சாப்பிட்டுட்டு என்னையா டிஃபன் தான் சாப்பிடுன்னு சொல்றாரு மாமா அப்படியா சொன்னீங்க உங்களை சொரி நாயின்னு சொல்லவே இல்லை மாமா சொரினா என்ன தெரு தெருவா சுத்தும் நீங்க அப்படியா சுத்துறீங்க சொரினா எச்ச சொத்துக்கு அலையும் நீங்க அப்படியே அலையிறீங்க சொரிநாயக்கு கம்பத்தை பார்த்தா ஒரு காலை தூக்கிட்டு நிற்கும் நீங்க அப்படியே தூக்கிட்டு நிக்கிறீங்க சொன்னாய்க்கு மாப்பிள்ளைங்க கிடையாது மாமா உங்களுக்கு ரெண்டு மாப்பிள்ளைங்க இப்ப சொல்லுங்க நீங்க சொரிங்காயா போதும் நிறுத்து இப்பவே பத்து தடவைக்கு மேல சொரிநாய் சொல்லிட்டேன் எனக்கே லேசா அங்கங்க அரிக்கிற மாதிரி இருக்கு தண்டே தண்டே என் முழு பேர் சொல்லி கூப்படியா என் பேர் தண்டபாணி ஜோசியர் தம் தரகன் அடா அந்த கோடீஸ்வரன் விட்டு மருமகங்கிற கண உன் முகத்துல தாண்டம் மாறுதியா யோ சும்மாயா கழுத்த இருக்காத கோடீஸ்வரம் விட்டு வரேன் உட்கார்ந்த இடத்துலையே சாப்பிடலாம் என்ன ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சே இப்ப என் நிலைமை என்ன தெரியுமா சாப்பிடுவே உட்கார விட மாட்டேங்கிறான்னுங்கய்யா இனி ப்ராப்ளம் லாட் ஆஃப் ப்ராப்ளம் டெய்லி ப்ராப்ளம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம் யோ எனக்கு நீ பண்ண பாவத்துக்கு ஏதாவது பிராயசித்தம் பண்ணித்தான் ஆகணும் புரியலையே யோ உஷா உஷான்னு எனக்கு ஒரு ஐயோ மிஷினதுக்காக வச்சு வச்சிருக்காயா அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும் பையன் படு சாமர்த்தியசாலியாக இருக்கணும் நான் சொல்ற ஆள் கண்ணல வெறல்ல உட்ட வாட்டணும் தரகரே ஏய் தரகரே தோளிலே மாத்திட்டீரா பொண்ணு பாக்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு அவசரப்பட்டா இப்படிங்க கல்யாணம்ங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் நாங்க என்ன ஐயாரிட்ட பயிர்னா சொன்னா ஐயே இங்க என்ன வியாபார நிகழ்ச்சி நடக்குது பொண்ணு என்னாச்சு உங்களுக்கு சூட்டபலா ஒரு பொண்ணு பாத்துர்க்கேன் பேரு வடிவாம்பா அகலத்துல பார்த்தாலும் நீளத்துல பார்த்தாலும் அழகாவே இருப்பா 40 வயசு ஆகுது அந்த வயசுக்கு நர கொஞ்சம் ஜாஸ்தி நாற்பது வயசே ஜாஸ்தி இதுல நர ஜாஸ்தியா இருந்தா என்ன இங்க பாருங்க நான் சொல்றத கவனமா கேட்கணும் இந்த பாம்பாட்டுறத எப்படி நிறுத்துவீங்க அது இல்லைங்க ஐயோ தினசரி அந்த பொண்ணு இருபத்தஞ்சாம் நம்பர் லேடி ஸ்பெஷல் பஸ்ல தான் போகும் ஜன்னல் ஓரமா தான் உட்காந்துருக்கும் எச்சிட்டுப்படுத்துக்க அது இல்லைங்க அந்த பொண்ணு ஓடுற பஸ்ல பிறந்தது அதனால அப்படி ஒரு சென்டிமெண்ட் நல்ல வேலை பஸ்ல பிறந்துச்சு

இங்கிடான் அந்த வடிவாம் பாழ் அதோ பார் தலமுழுக்க வெள்ளையா ஒரு பாட்டி உக்காந்துருக்கே அதான் நீ மை வாங்கி கொடுத்தே ஏறி ஆயிருவேன் இதுக்கப்புறம் உனக்கு ரெண்டாம் கல்யாணம் தேவையா இல்ல முடிய பத்தி கவலையே இல்ல கண்ணத்துல பாத்தியா கவர்ச்சிகரமான குழி இருபது வயசுல விழுந்தாதான் அது கவர்ச்சிகரமான குழி நாற்பதுல விழுந்தா டொக்கு டொக்கோ டக்கோ அதை டிக் பண்ற பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு இந்த பேக்ரவுண்ட்லாம் நான் சித்தின்னு கூப்பிட விரும்பல ஏன்னா நம்ம பேக்ரவுண்ட் நல்ல பேக்ரவுண்ட் வண்டியை நிறுத்த போறேன் ஃபோல் டே ம் ஆ ஆம்பளை குரவால நீ வச்சுக்கிட்ட ஆம்பளைங்கிற டோவ் பொம்பளை ஆம்பளை நீங்கள் ஏன் ஏறினீங்க ஏன் ஆம்பளை நீ ஏறினீங்கள டோ நிறையா ஆம்பளைங்க உள்ளே இருக்காங்க செக் பண்ணு அது தெரியும் இறங்கியா இறங்கிச்சி ஆ பா ஜி ஆ ஆ இறங்கையா இறங்கையா ரைட் அட போயா என்ன சார் வேணும் ரெண்டு காபி கொண்டு ஒருத்தர் தானே சார் இருக்கீங்க யோ காபி சாப்பிடு போறது நானு மூணு நீண்டா உனக்கு என்ன தைரியம் இருந்தா

முதலாளி என்னங்க க்ளீன் பண்ற பையனை இந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்கீங்க நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டா இருந்தேன் நீங்க சொல்றது ரொம்ப தப்பு ஏன்னா என்ன பையனுக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்ல நீங்க சொன்ன மாதிரி இந்த பையன் சொல்லியே இருக்க மாட்டான் ஏன்னா இந்த பையன் ஒரு ஊமை நான் சொல்றத எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க எனக்கு இவனை மாதிரி ஒரு தம்பி இருந்தான் அவனும் ஊமை அவனை பேச வைக்க நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல கடைசியில அவன் செய்யாத திருட்டு அவன் செஞ்சான்னு நான் போய் சொன்னேன் அந்த அதிர்ச்சியில் அவன் பேசிட்டான் அதே மாதிரி இந்த தம்பியும் இன்னைக்கு அதிர்ச்சியில பேசிடுவான்னு நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன் தம்பி உனக்கு அதிர்ஷ்டம் இல்லையடா அதிர்ஷ்டம் இல்லையே சார் அந்த அர்ககு குடுத்த பாத்து நான் ஓமே எய்டே யூ ஹியர்லி கிரேட் சார் கடைசில நீங்கதேன வாசம் முதல்ல என்ன நாந்தமா வாசு, நீ யாரு நாந்த சார் உஷா

இனிமே நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன் முதல்ல இப்படி பக்கத்துல உட்காரு உன்ன மாதிரி டிக்கெட் தான் நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன் ஏமா உன் தமிழ் எப்படி உன் குரல் வளம் போக்குறது நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது இந்த கொட்டை இடத்துல போடுறது படி வாலிபா வயோதிக அன்பர்களே இல் வாழ்க்கையில் சோர்வா நிறுத்துமா முதல் முதல் படிக்கிற சிட்டுக்குரு படிக்கிறது வேற ஏதாவது சிரிச்சிங்கன்னா படி ஓகே சார் கொல்லம் ரயில் விபத்தில் ஆயிரம் பேர் உயிரிழந்தார்கள் அறிவிருக்கா ஆயிரம் பேர் செத்து இருக்கா சிரிச்சினா படிக்கிறேனே முப்பது ரயில போய் சிரிப்பேனே வேற ஏதா படி சரி மலையாள படத்திற்கு தங்க தாவரை விருது இதுக்கு சிரிக்கணுமா நீ தேட மாட்ட ரொம்ப கஷ்டம் நீ சார் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சார் நான் அதுக்கு சொல்ல வரல உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கு ஆனா எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு அதை உணர்ச்சியோட வெளியே கொண்டு வந்து வச்சுக்க ஒர்க் அவுட் ஆயிரும் அதுக்கு நான் என்ன பண்ணணும் சார் நாளைக்கு நீ பீச்சுக்கு வா உனக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன் வாசு வாசு என்ன எனக்கு டிவில இன்டர்வியூ வந்திருக்கு செலக்ஷன் ஆபீசருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வேலை தர சொல்லுங்க ப்ளீஸ் நான் அவங்களுக்கு நேத்தே ஃபோன் பண்ணிட்டேன் அவங்க சரியின்னு கூட சொல்லிட்டாங்களே அதெல்லாம் முடியாது இப்போ நீங்க ஏன் கண்ணு முன்னாலேயே ஃபோன் பண்றீங்க யாருக்கு ஓ அவனுக்கா பண்ற நம்ம சுத்துற நம்பருக்கு எவன் மாட்ட போறானோ எவனோ பரதேசி பைய காலையில இருந்து ராங் நம்பர் ராங் நம்பரா ஏழு தடவை ஃபோன் பண்ணி எக்ஸ்ட்ரா செய்ய விட மாட்டேங்கற இந்த தடவை நாக்கு புடுங்கற மாதிரி நாளே கேள்வி கேட்டாதா என் கோவம் அடங்கும் ஹலோ என்ன டிவி ஸ்டேஷனா யாரா அது பொறுக்கி ராஸ்கல் என்னடா நீயே ஃபோன் எடுத்துட்ட ரொம்ப நல்லதா போச்சு இதுல என்னடா நல்லதா போச்சு ஏன் வீட்டு ஃபோன் நான் எடுக்காம வேற ஏவண்டா எடுப்பா அறிவு கேட்டவனே செருப்பால அடிப்பேன் நான் அது விஷயமா தான் ஃபோன் பண்றேன் டேய் நான் உன்னை கொன்னுடுவேன்டா எத்தனை மணிக்கு கொல்றதுக்கு என்னடா நேரம் இப்ப இப்பவே வரேன் டேய்

வாசுவை மட்டும் மாமாவுக்கு பிடிச்சி போய் இந்த கல்யாணம் கண்டி நடந்துச்சுன்னா மூர்த்தி ஆட்டு ஆட்டு நாட்டலாம் சீதாராமா இவர் யாருன்னு தெரியுதா பாரு தெரியலையே நான் தான் அவரோட பொண்ணோட ரெண்டாவது மாப்பிள்ளை ரெண்டாவது பொண்ணோட மாப்பிள்ள குழந்தை குட்டியில் உண்டா ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு சீக்கிரம் ஆகட்டும் மூணாவது பொண்ணு பார்த்த மாப்பிள்ளை யாரு என்ன வேலை பாக்குறான் இனிமே தான் அதை பத்தி விசாரிக்கணும் ஆமா ஒரு வேலை எல்லாம் அப்படி இருக்கு மூச்சுடவே நேரம் இல்லை உனக்கு தெரியாதா டிவி ஸ்டேஷன் டைரக்டர் ஆச்சு நானு பயங்கரமான ஒர்க்கு

என்னைக்காவது ஒரு நாள் இப்படி என் காலில் விழுந்திருக்கிய நீ இப்படி கால வச்சிருந்தா நான் எங்க விழுறது ஏன்பா அஞ்சுக்கும் பத்துக்கு நீ தானே என் கால விழுற ஆமா இது யாரு உங்க தாத்தாவா உன்னதான் இவர் எங்க அப்பாங்க உன்னால எனக்கு எவ்வளவு அசிங்கம் பத்தியா ஏன்பா இதே முஞ்சோடியா வர அதுக்காக முகமூடி போட்டு வர முடியும் அப்புறம் மர்ம மொழி யாருன்னு கேப்பாங்க ஆமா எங்கப்பா வேலை பாக்குற நான் தம்பி சொல்லுங்க எங்க வேலை பாக்குறீங்க எங்கேயுமே வேலை பார்க்கலையா சும்மா தான் இருக்கிறியா சொல்லு தம்பி மாப்பிள்ள ரொம்ப நாள் வைக்கப்படுறாரு எல்லாம் முடிஞ்சு போச்சு சொல்லம்பா நான் டிவியில வேலை பாக்குறேன் டிவி இல்லையா நம்ம வீட்டு டிவில இல்லை தெரியவே இல்லையே அது இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குனது இனிமே தான் தெரிய ஆரம்பித்தோம் டிவியில வேலை பாக்குறாரா ஓ ஆபிஸ் தான் சீதாராமா டிவியில வேலை பாக்குறாரா ஓ ஆபிஸ் தான் கரெக்ட் வீடியோவில தான் சினிமாவே கெட்டு போச்சு